Welcome to Dcr Properties. இன்றைக்கி என்ன ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான 2 BHK வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் செட்டிபாளையம்ங்கிற ஒரு ஏரியாவில் தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2.75 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1000 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டி கொடுத்துருக்காங்க. சவுத் பார்த்த சைட்டில் ஈஸ்ட் பார்த்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. யாராவது சைட் விசிட் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. உள்ள என்ட்ரான்னு பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் ஒரு போர்ட்டிக்கோங்க. நல்ல பெரிய கார் பார்க் பண்ணுற மாதிரி நல்ல ஒரு லேவிஷான கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. சைட்டில் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் பார்த்து மெயின் டோர் வச்சுருக்காங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டீக்கில் டிசைன் பண்ணி மற்ற டோர்ஸ் அண்ட் விண்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா விண்டோஸ் யூபிவிசிலையும் பெட்ரூம் டோர்ஸ் வந்து ஃப்ளஷ் டோரும் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரான்னா ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் இருக்க ஒரு ஹாலுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் இன்னொன்று என்ன ஒரு ஸ்பெஷல்னா, இருக்கிறது 2 பெட்ரூமுங்க. 2 பெட்ரூமே பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமுங்க. 2 பெட்ரூமே 10க்கு 16ங்கிற சைஸில் இருக்க ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட கிச்சன் பார்த்தீங்கன்னா 6க்கு 10ங்கிற சைஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா 10 ஃபீட்டுக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் இருக்க ஃபஸ்ட் மாஸ்டர் பெட்ரூமுங்க. இதுக்கான அட்டாச் டாய்லெட்டு 6க்கு 4ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூமும் அது சேம் சைஸ் தாங்க. 10க்கு 16ங்கிறது இன்னொரு பெட்ரூமுங்க. ஆனால் அதுக்கு அட்டாச் பாத்ரூம் இல்லைங்க. ஒன்றுக்கு மட்டும் அட்டாச் டாய்லெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் போர் 500 ஃபீட்டுக்கு போட்டிருக்காங்க. DTCP approval, building plan approval எல்லாமே பண்ணியிருக்காங்க. ரெடி டு மூவ் கண்டிஷனில் இருக்க ஒரு வீட்டை பற்றி தாங்க பார்த்துருக்கோம். இந்த டாய்லெட் பார்த்தீங்கன்னா 6க்கு 4ங்கிற சைஸில் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா செட் பேக்ஸ் எல்லாம் 3 ஃபீட் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேசிஸாகவே கொடுத்துருக்காங்க. ஒரு ஆள் நல்லா ஃப்ரீயாக போயிட்டு வர மாதிரி கொடுத்துருக்காங்க. சைட்டோட நார்த் வெஸ்ட் கார்னரில் பார்த்தீங்கன்னா அவுட்டர் ஸ்டேர் கொடுத்துருக்காங்க. மேலே போய் ஆக்சஸ் பண்ணுறதுக்கான ஸ்டேர் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் சம்ப் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 6000 லிட்டர் கெப்பாசிட்டியில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. இது இந்த ப்ராப்பர்ட்டியோட செகண்ட் பெட்ரூமுங்க. 10க்கு 16ங்கிற அளவு இருக்க இன்னொரு பெட்ரூமுங்க.
போதும் நிறுத்தா.
இந்த ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா 500 ஃபீட் இண்டிவிஜுவல் போர் போட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா செட்டிபாளையம் டவுன் பஞ்சாயத்துக்கு சேர்ந்ததுங்க. நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது வாங்க விற்க Dcr Properties உதவி தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.